வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் கோ ஆப் டெக்ஸ் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். கரூரில் கோ ஆப் டெக்ஸ் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தள்ளுபடி விலையில் சேலை மற்றும் சட்டை வாங்கி விற்பனையை துவக்கி வைத்தார். இந்தியாவில் மிகப்பெரிய கைத்தறி நிறுவனமாக விளங்கும் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு தொடர்ந்து எண்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. தமிழக அரசு கைத்தறி நெசவாளர் முன்னேற்றத்திற்கு உதவும் வகையிலும் தொடர்ந்து வேலை வாய்ப்பினை வழங்குவதற்காகவும் விழா காலங்களில் முப்பது சதவீதம் வரை அரசு சிறப்பு தள்ளுபடி வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். முதலில் தனது குடும்பத்திற்கு சேலை மற்றும் சட்டை ரூபாய் எழுநூத்தி எழுபது என மொத்தம் பத்தாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் மதிப்பில் உள்ள ஜவுளிகளை தேர்வு செய்தார். இதில் சேலைக்கு முப்பது சதவீதமும் சட்டைக்கு இருபது சதவீதமும் தள்ளுபடி போக ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் ஏடிஎம் கார்டு மூலம் செலுத்தி ஆடைகளை பெற்றுக்கொண்டார். மேலும் புதிய வடிவ அமைப்புகளில் அசல் பட்டுடன் கூடிய சேலம் பட்டு புடவைகள், புதிய வடிவமைப்புடன் கூடிய மென்பட்டு புடவைகள் ஏராளமாக குவிந்துள்ளன. மேலும் கோவை, மதுரை, பரமக்குடி, திருச்சி மற்றும் சேலம் பகுதிகளில் தயாரிக்கும் அனைத்து ரக காட்டன் புடவைகள் புதிய வடிவிலும் ஆர்கானிக் மற்றும் கலம்காரி காட்டன் புடவைகள் குறைந்த விலையிலும் நேர்த்தியான வண்ணங்களில் உருவாக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தீபாவளிக்கு ரூபாய் அறுபது லட்சம் விற்பனை செய்ய இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த தீபாவளி சிறப்பு விற்பனையாக அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றுவோருக்கு வட்டியில்லா கடன் வசதியில் முப்பது சதவீதம் வரையிலான தள்ளுபடி வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.